வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி-38. கசப்பு கசப்பு கசப்பு. நாக்கின் கீழ்நஞ்சு கசப்பு உமிழ்நீராக ஊறுவதைப் போல் கொடுமை எதுவும் இல்லை. எனவே நாக்கை அசைத்து பேச யாரும் ஆயத்தமாக இல்லை. தீரா கசப்பு அடிநாக்கிலிருந்து ஊறி பெருகி தலையுச்சியில் ஏறிக்கொண்டிருந்தது. கண்கள் பிதுங்கின. மூச்சிழுத்து மொத்த குடலையும் காரி வெளியே துப்ப வேண்டும் போல் இருந்தது. ஒவ்வொருவனும் குரல் வளையை முறுக்கி திருகிக் கொண்டிருந்தான். உடல் மட்டும் தேக்கனின் பின்னால் சென்று கொண்டிருந்தது. மற்றபடி எண்ணம் முழுவதும் தொண்டைக்குள் கட்டி நிற்கும் கசப்பில்தான் நிலை கொண்டிருந்தது. தேக்கனின் மனமோ கடைசியாக நடந்து வரும் சிறுவன் அலவனிடம் இருந்தது. இவ்வளவு கசப்பையும் மீறி எங்கு போகிறோம் என்று எப்படி அவன் கேட்டான். நான் சிறுவனாக காடறிய போகும்போது கொடுத்த கசப்பை விழுங்கி இயல்பாக பேச 2 வாரங்கள் ஆகின. ஆனால் இவனால் எப்படி உடனடியாக பேச முடிந்தது என எண்ணிக்கொண்டிருக்கையில் அடுத்த வினாவை கேட்டான் அலவன். கொற்றவையை வணங்கிவிட்டுத்தான் காடறிய செல்ல வேண்டுமா? தேக்கன் கடும் அதிர்ச்சிக்குள்ளானான். கையசைத்து அவனை முன்னால் வரச் சொன்னான். அலவன் முன்னேறி தேக்கன் அருகில் வந்தான். அவன் தோளில் கை போட்டபடி நடந்தான் தேக்கன். ஏன் விடை சொல்லாமல் வருகிறார் என்று அலவனுக்கு தோன்றியது. தேக்கனின் மனம் சொல்லுக்காக திண்டாடியது. எப்படி கேட்பது என சிந்தித்தபடியே கேட்டான். கசப்பு உனக்கு போதவில்லையா? பெரும் கசப்பாகத்தான் இருந்தது. அப்பப்பா, இவ்வளவு கசப்பா கொடுப்பார்கள் என்றான் சிறுவனுக்கே உரிய வேகத்தோடு. தேக்கன் உறைந்து நின்றான். எவ்வளவு பெருஞ்சொல்லை மிக இயல்பாக பேசிக்கொண்டிருக்கிறான். தேக்கன் நின்றவுடன் மற்றவர்களும் அப்படியே நின்றனர். பற்களை நரநரவென இறுக கடித்து எச்சிலை துப்ப முடியாமல் துப்பினால் மறுபடியும் ஊறுகிறது. அதன் காட்டம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. எனவே என்ன செய்வதென்று அறியாமல் மற்றவர்கள் எல்லாம் விழித்து நிற்க அலவன் மட்டும் பேசியபடி இருந்தான். தேக்கன் அவனின் முகத்தை பார்த்தான். எந்தவிதமான கடுமையும் இன்றி இயல்பாக இருந்தது. நாக்கை நீட்டு என்றான். அலவன் நாக்கை நீட்டினான். அடிநாக்கில் ஒட்டியிருந்தது மலைவேம்பின் இலை. அதன் பச்சை நிறம் மாறி முழு நீளம் கொண்டிருந்தது. அதன் நுனியை பிடித்து வெளியே எடுத்தான். நீண்ட நேரமாக உற்று பார்த்தான். இலையின் கசப்பு அலவனுக்குள் இறங்குவதற்கு மாறாக அவன் நஞ்சு இலையில் ஏறியிருக்கிறது. திகைப்பு நீங்கி அவன் கண்களை உற்று பார்த்தான் தேக்கன். நீண்ட நேரம் கழித்து உள்ளுக்குள் இருந்த நீல வலயம் பூத்து அடங்கியது. அவனின் பாட்டன் நாகக்குடியைச் சார்ந்தவன் என்ற நினைவு அப்போதுதான் வந்தது.
தேக்கன் மீண்டும் திரும்பி நடக்கத் தொடங்கினான். இப்போது அவனின் கை அலவனின் தோளில் இல்லாமல் தலையின் மேல் இருந்தது. அவனின் உச்சந்தலையை விரல்கள் கோதியபடி மிக இணக்கமாக பிடித்திருந்தன. பகரியின் ஈரல் தின்றே நஞ்சை வெல்லும் ஆற்றல் பெறுகிறோம். ஆனால் பிறப்பிலே அந்த ஆற்றலோடு இருக்கும் வீரர்களை பற்றி முன்னோர்கள் சொல்லி கேட்டிருக்கிறேன். இப்போதுதான் முதன்முறையாக பார்க்கிறேன். ஆதியில் நாகக்குடியினர் பரம்பில் வந்து கலந்தபோது 5 குடும்பங்களாக மட்டுமே இருந்தனர். ஆனால் இன்று பரம்பு நாட்டின் பல ஊர்களில் கலந்து சிம்பு வெடித்து பரவியுள்ளனர். அவர்களின் ஆதி ஆற்றலை முழுமையாக கொண்டுள்ள மனிதன் பிறப்பது மிக அரிதுதான். அந்த ஆற்றல் கொண்டவனை இப்போது நான் காடறிய அழைத்துச் செல்கிறேன். காடறிய புறப்படும் போது மனம் ஆசானாக தன்னை உணர்ந்து கொள்ளும். அதன் பிறகு அது மகிழ்வை உணர்வதில்லை. கவனிப்புகளும் கண்டிப்புகளும் மட்டுமே அதன் பணிகளாக இருக்கும். ஆனால் இம்முறை காடறியும் முதல் நாள் ஆசானாக உணர்ந்த அன்றே மனம் மகிழ்வை உணரத் தொடங்கியுள்ளது என்று தேக்கன் நினைத்து கொண்டிருக்கையில் அலவன் கேட்டான். என் கேள்விக்கு இன்னும் விடை சொல்லவில்லை. எந்த கேள்விக்கு? கொற்றவையை வணங்கிவிட்டுத்தான் காடறிய போக வேண்டுமா? ஆம். ஏன்? காட்டில் நாம் செல்கையில் விலங்குகள் நம் வாசனையை மோந்து ஒதுங்கிச் சென்று விடுகின்றன. சில விலங்குகள் நாம் எழுப்பும் சிற்றோசையில் விலகிவிடுகின்றன. ஆனால் விலகாத இயல்புடைய விலங்குகள் உண்டு. எந்தெந்த விலங்குகள்? குறிப்பிட்ட விலங்குகள் அல்ல. எல்லா விலங்குகளும் குறிப்பிட்ட பருவத்தில் அப்படி செய்கின்றன. ஈன்ற விலங்கு தம் இளம் குட்டியோடு போய்கொண்டிருக்கையில் அந்த வழியில் நாம் சென்றால் வாசனையை கண்டோ ஓசையை கேட்டோ விலகாது. தாய்மையின் ஆவேசம் கொண்டிருக்கும். மிக வேகமாக நம்மை தாக்க வரும். இயல்பான காலத்தில் இருக்கும் அதன் ஆற்றல் அந்த காலத்தில் பல மடங்கு அதிகரித்திருக்கும். நம்மால் கணிக்கவே முடியாத தாக்குதலாக அது இருக்கும். நாம் மிக கவனமாக இருக்க வேண்டியது ஈன்ற விலங்கிடம்தான் என்று சொன்ன தேக்கன், அதற்காகத்தான் தாய் தெய்வமான கொற்றவையை வணங்குகிறோம் என்றான். பேசியபடியே வந்தனர். எவ்வியூரை விட்டு மிக தள்ளி நடுக்காட்டில் இருக்கும் கொற்றவையின் கூத்துக்களம் நோக்கி போனார்கள். அங்கு உள்ள காவல் வீரர்கள் பகரி வேட்டைக்கு போயிருந்ததால் இன்னும் குடில் திரும்பவில்லை. தேக்கன் மாணவர்களோடு வந்து சேர்ந்தான். கூத்துக்களம் புல்விளைந்து கிடந்தது. பறவைகளின் ஒலி எங்கும் கேட்டது. மெல்லிதாக எதிரொலித்தது தேவவாக்கு விலங்கின் ஒலி. மர அடிவாரத்தில் இருந்த சிறுமேட்டில் கொண்டு வந்த விலங்கு கறியையும் உணவு வகைகளையும் இறக்கி வைத்தான். தாய் தெய்வ வழிபாடுதான் எல்லாவற்றிலும் மூத்தது. கொற்றவை ஈன்ற பிள்ளைதானே முருகன். எனவே ஆதிகாலம் தொட்டு இங்கு வழிபாடு நடந்து கொண்டிருக்கிறது. வீறு கொண்ட தாயிவள் நம் மக்களை காக்க எந்தவித போரிலும் நமக்கு வெற்றியை தருபவள், போர் தெய்வம் என போற்றப்படுபவள் என்று சொல்லிக்கொண்டே பொருள்களை படையலிடும் வேலைகளை செய்து கொண்டிருந்தான் தேக்கன்.
மாணவர்கள் கசப்பை போக்க வழியில்லாமல் திணறிக் கொண்டிருந்தனர். அலவன் மட்டும் தேக்கன் சொல்லும் வேலைகளை இயல்பாக செய்து கொண்டிருந்தான். பறித்து வந்த பழத்தை பெருவிரலால் அமுக்கி கண்ணமைத்தான் தேக்கன். நாம் கண்மூடி வழிபடும் போது நமக்காக பார்த்து கொண்டிருப்பவை அவைதான். எனவே வழிபடும் முன் பழங்களுக்கு கண் திறக்க வேண்டும் என்று சொல்லியபடி கண் திறந்தான். நாம் ஏன் கண்மூடி வழிபட வேண்டும் எனக் கேட்டான் அலவன். வேலைகளை செய்து கொண்டே தேக்கன் சொன்னான். கண் மூடினால் இருள் வரும். இருளுக்குள் தானே நம் ஆதி அச்சங்கள் நிலை கொண்டுள்ளன. அவற்றை அங்கேயே வெற்றி கொள்ளும் ஆற்றல் நமக்கு வேண்டுமல்லவா? அதனால்தான் தெய்வங்கள் இருளுக்குள் வந்து இறங்குகின்றன என தேக்கன் முடிக்கும் முன் அலவன் கூறினான். நான் இருளைக் கண்டு எப்போதும் அஞ்சியதில்லையே. என்ன மறுமொழி சொல்வதென்று தெரியவில்லை. சரி, நீ வேண்டுமென்றால் கண் திறந்தே வழிபடு என்றார். எல்லாவற்றையும் எடுத்து பரப்பும் வேலை முடிந்தது. தேக்கன் கைகளை குவித்து கண்மூடி வழிபட்டான். மாணவர்களும் அதேபோல் வழிபட்டனர். அலவன் மட்டும் திறந்த விழிகளோடு கொற்றவையை வணங்கினான். சற்று நேரத்துக்கு பிறகு வழிபாடு முடித்த தேக்கன் படையலிட்ட பொருள்களை எடுத்து மாணவர்களுக்கு தின்னக் கொடுத்தான். கசப்பு மட்டுப்படும் என்று சொல்லியபடி கொடுத்ததால் ஒரு கடி அளவு மட்டும் வாங்கி கடித்து கொண்டனர். அதை விழுங்கவே உயிர் போனது. எல்லா பழங்களும் கண் திறந்தே இருந்தன. நீதான் கண் மூடாமல் வழிபட்டவனாயிற்றே, உனக்கு எந்த பழம் தருவது என கேட்டபடியே கரித்துண்டங்களை எடுத்து கொடுத்தான். அலவன் வாங்கிக் கொண்டான். கண்மூடி வணங்குகையில் நீங்கள் கண்டதென்ன என கேட்டான் தேக்கன். எல்லோர் நினைவுக்குள்ளும் இருந்தது குலநாகினியின் முகம்தான். தாடை உடைவதைப் போல அழித்து பிடித்த அந்த முகம் மறைய நாளாகும் என தோன்றியது. யாரும் வாய் திறந்து பேசவில்லை. அலவன் மட்டும் சொன்னான், நான் இரு கண்களை பார்த்தேன். தேக்கன் மீதம் இருந்தவற்றை எடுத்து கொடுத்தபடியே கேட்டார். எதனுடைய கண்கள்? தேவவாக்கு விலங்கினுடைய கண்களா அல்லது பறவையின் கண்களா? இரண்டும் அல்ல, அவை மனித கண்கள். மாணவர்கள் அந்த இடம் விட்டு புறப்பட ஆயத்தமாயினர். மனித கண்கள் இதற்குள் எப்படி இருக்கும்? யாரும் உள்நுழைய முடியாத பெரும் மரப்புதர் அல்லவா இது? அதுவும் பரம்பின் உச்சியில் என்று சொல்லியபடியே அந்த இடம் விட்டு நடக்கத் தொடங்கினர். கூத்துக்களம் விட்டு காட்டின் தென் திசை நோக்கி நுழைந்தனர். காடறிதல் என்பது பச்சை மலைத்தொடரின் எல்லா பகுதிகளையும் அறிந்து வருதல். அதன் தொடக்கம் எப்போதும் தென் திசைதான். திசையறிதல் பகலில் எளிது, இரவில் அதைவிட எளிது. விண்மீன்களை பார்த்தாலே போதும் என்றான் தேக்கன். இவ்வளவு நேரமும் பேச்சுக்கு ஈடுகொடுத்து பேசி வந்த அலவன் எதுவும் கேட்காமல் இருந்தான். மற்ற மாணவர்கள் கசப்புக்கு அஞ்சி இன்னும் வாய் திறக்காமல் இருந்தனர். அலவன் இந்நேரம் கேள்வி கேட்டிருக்க வேண்டுமே, ஏன் கேட்காமல் இருக்கிறான் என்று குழம்பியபடியே அவனை பார்த்தான். அவன் குனிந்தபடியே நடந்து வந்தான்.
ஏன் பேசாமல் வருகிறாய்? நீங்கள் சொன்னதை பற்றித்தான் நினைத்து கொண்டு வந்தேன். திசையறிதல் பற்றியா? இல்லை. வேறு எதை பற்றி? கண்மூடினால் என்ன நிகழும் என நீங்கள் சொன்னதை நான் நம்பினேன். ஆனால் கண் திறந்ததால் தெரிந்தது என்னவென்று நான் சொன்னதை நீங்கள் நம்பவில்லையே, அதை பற்றித்தான். தேக்கன் ஒரு கணம் பதற்றமானான். மனித கண்கள் அந்த மரப்புதருக்குள் எப்படி இருக்க முடியும் என்றான். எப்படி இருக்க முடியும் என எனக்கு தெரியாது, ஆனால் இருந்ததை நான் பார்த்தேன் என்றான் அலவன். தேக்கன் சற்றே நிதானம் கொண்டு சிந்தித்தான். நாகக்குடியினரின் பார்வை ஆற்றல் அளவிட முடியாதது என்பது நினைவுக்கு வந்தது. ஆனாலும் அந்த பெரும் புதருக்குள் மனிதர்கள் எப்படி, எங்கிருந்து போக முடியும்? சிந்தித்தபடி நின்றான். கேள்விகள் உருவாகிவிட்டால் அவை பதிலின்றி உதிராது. இயல்பாக உதிராத கேள்விகளை உடைத்தால் அவை மீண்டும் தழைக்கும். தேக்கன் முடிவுக்கு வந்தான். ஆசானுடன் மாணவனோ மாணவனுடன் ஆசானோ சொல் மறுத்து பயணிக்க முடியாது. அலவன் கருத்தை அவனே உதிர்த்தாக வேண்டும் என முடிவு செய்த கணத்தில் தேக்கனின் கால்கள் திரும்பின. மீண்டும் மர அடிவாரம் நோக்கி வந்தனர். இலையில் பரப்பி வைக்கப்பட்ட மீத பழங்கள் அப்படியே இருந்தன. அவை தேவவாக்கு விலங்குக்கு மிக பிடித்த பழங்கள். எனவே அச்சத்தால் உள்மறைந்திருக்கும் தேவவாக்கு விலங்குகள் நாம் அந்த பழங்களை வைத்துவிட்டு போனவுடன் வேகவேகமாக வந்து சாப்பிட்டிருக்க வேண்டும். ஆனால் இன்று அந்த விலங்கு வந்து பழமெடுக்கவில்லையே என சிந்தித்தபடியே நின்றான் தேக்கன். சிறிது நேரமானது. மழைக்காலமாதலால் உள்ளொடுங்கி கிடக்கும் என நினைத்தான். அலவனுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் வேலை கொடுப்போம், நினைவிலிருந்து கசப்பு மறைய உதவியாக இருக்கும் என முடிவு செய்தான். குறிப்பிட்ட இடைவெளியில் எல்லோரையும் மரப்புதருக்குள் போகச் சொன்னான் தேக்கன். உள்ளே போகும்போது கொடிகளையும் சிறு கொப்புகளையும் வளைத்து ஒன்றோடொன்று முடிச்சிட்டு கொண்டே போங்கள். அப்போதுதான் சரியான வழி பார்த்து வெளிவர முடியும். இல்லையென்றால் வெளிவர திசை தெரியாமல் மாட்டிக்கொள்வீர்கள். இந்த மரப்புதர் எவ்வியூரின் பாதி அளவு பரப்பு கொண்டது. எனவே கவனமாக போய் திரும்ப வேண்டும் என்றான். நான் சீழ்க்கை அடித்ததும் சென்ற வழியிலேயே வெளியேறுங்கள் என்றான். மாணவர்கள் கவனமாக கேட்டனர். ஒருவேளை வெளிவர முடியாத சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் சீழ்க்கையொலி எழுப்புங்கள், நான் உள்ளே வந்து விடுகிறேன். கசப்பிலிருந்து எண்ணங்கள் மாறி உள்ளே நுழைவதை பற்றி சிந்திக்கத் தொடங்கினர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழியை காண்பித்தான் தேக்கன். ஆசானின் முதல் பயிற்சி தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொண்டனர். இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களை இயக்கத் தொடங்கியது. மரம் விலக்கி உள்நுழைந்தனர். சிலருக்கு எளிதாக உள்நுழையும்படி இடைவெளி இருந்தது. சிலருக்கு உள்நுழைவதே கடினமாக இருந்தது. ஆனாலும் அனைவரும் உள்நுழைந்தனர். அலவன் எந்த இடத்தில் மனித கண்களை பார்த்ததாகச் சொன்னானோ அதை நோக்கி உட்செல்ல அனுப்பப்பட்டான்.
அவர்கள் செடி கொடிகளை விலக்கி உள்நுழையும் ஓசை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளொடுங்கி போய்க் கொண்டிருந்தது. கார்காலம் ஆதலால் செடி கொடிகளின் அடர்த்தி மிக அதிகமாக இருந்தது. எனவே நுழைந்த சிறிது நேரத்திலேயே பார்வையிலிருந்து மறைந்தனர். தேக்கன் வெளியில் இருந்தபடி மரக்கூட்டத்தை சுற்றி வந்து கொண்டிருந்தான். இந்த முறை பயிற்சி ஏன் உன்னுள்ளிருந்து தொடங்குகிறது என மனம் கொற்றவையிடம் கேட்டுக்கொண்டிருந்தது. நேரம் செல்ல செல்ல தான் எடுத்த முடிவு சரிதானா என்ற வினா எழத் தொடங்கியது. அலவன் பார்த்தது மனித கண்கள் அல்ல என்று அவனை நம்ப வைக்க எல்லோரையும் உள்ளே அனுப்பியிருக்க வேண்டுமா என தோன்றியது. உள்ளிருந்து பறவைகள் கலையும் ஓசை அவ்வப்போது கேட்டது. தேக்கன் வெளியே காத்திருந்தான். காவல்குடி வீரர்கள் இங்கு இருந்திருந்தால் இந்த சிக்கலே இல்லை. அவர்கள் பகரி வேட்டைக்கு போய் இன்னும் ஏன் திரும்பாமல் இருக்கிறார்கள் என வினாக்கள் நிற்காமல் எழுந்து கொண்டே இருந்தன. தான் எடுத்த முடிவின் மீது இவ்வளவு மறுசிந்தனை இதுநாள் வரை வந்ததில்லை. இப்போதேன் வருகிறது? வயதானால் உறுதிப்பாடு அதிகரிக்கத்தானே வேண்டும். எண்ணங்கள் ஓடியபடி இருக்க பொழுதும் கடந்து கொண்டிருந்தது. உள்ளே சென்றவர்களை வெளியேறி வரச் சொல்லலாம் என தோன்றியது. குறுங்கட்டிதான் முதலில் உள்ளே போனவன். அவன் போன இடத்திலிருந்து முதல் சீழ்க்கையொலியை எழுப்பினான் தேக்கன். சீழ்க்கையொலி ஈட்டி போல சல்லென காற்றில் பாய்ந்து செல்லக்கூடியது. அதுவும் தேர்ந்தவனின் அடிநாக்கிலிருந்து கிளம்பும் ஒலி மலைமுகட்டுக்கு கூட கேட்கும். தேக்கன் மிகவும் கட்டுப்படுத்தி குறிப்பொலியாக அதை பயன்படுத்தினான். சீழ்க்கையொலியை பல்வேறு முறையிலும் ஏற்ற இறக்கத்துடனும் பயன்படுத்த பழகியவன் அவன். மாணவர்கள் திரும்பும் ஓசை எதுவும் கேட்கிறதா என கவனித்தபடி இருந்தான். அவர்கள் அதிக தொலைவு உள்நுழைந்து விடவில்லை. 3 பனை தொலைவை கடந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே வேகமாக வந்து விடுவார்கள் என காத்திருந்தான் தேக்கன். பறவைகள் கலையும் ஒலியும் பிற ஓசைகளும் கேட்டபடி இருந்தன. மாணவர்களின் சீழ்க்கையொலி எதுவும் கேட்காததால் ஆபத்து எதுவும் இல்லை என்பது புரிந்தது. தேக்கனின் கண்கள் வழிபார்த்து காத்திருந்தன. குறுங்கட்டிதான் முதலில் வெளிவந்தான். மேலெல்லாம் செடிகொடிகள் சுற்றி கிடந்தன. எல்லாவற்றையும் இழுத்து பீய்த்து கொண்டிருந்தான். அடுத்த சிறிது நேரத்தில் மடுவன் வந்தான். மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்கியது. அவனைத் தொடர்ந்து அவுதி வந்தான். ஒருவர் பின் ஒருவராக வெளிவந்தனர். 8வது ஆளாக அலவன் வந்தான். இன்னும் 3 பேர் வெளிவர வேண்டி இருந்தது. அலவன் சொல்ல ஒன்றும் இருக்காது என தேக்கனுக்கு தெரியும். அதனால் வெளிவர வேண்டிய 3 பேரை நோக்கியே அவன் கவனம் கொண்டிருந்தான். அவர் கேட்காததனாலேயே புரிந்து கொண்டார் என்பது அலவனுக்கும் தெரிந்தது. அவன் எவ்வளவு முயன்றும் உள்ளுக்குள் யாரும் தட்டுப்படவில்லை. உடலில் அங்குமிங்கும் கிழிபட்டாலும் உள்ளுக்குள் சிக்கிக்கொண்டால் இரவெல்லாம் அங்கேயே கிடக்க வேண்டியதாகி இருக்கும். பொழுதுக்குள் வெளியேறி வந்தது எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தந்தது.
சற்று நேரம் கழித்து இளமன் வந்தான். அவனைத் தொடர்ந்து முடிநாகன் வந்தான். மூத்தவனான கீதானியை தவிர எல்லோரும் வந்துவிட்டார்கள். பொழுதாகிக் கொண்டிருந்தது. கீதானி உள்ளே நுழைந்த இடத்தில் நின்று புதருக்குள் உற்று பார்த்து கொண்டிருந்தான் தேக்கன். வருவதற்கான ஓசை எதுவும் கேட்கவில்லை. தேக்கன் சற்றே புதர் விலக்கி உள்ளே பார்த்தான். இடைவெளியற்று இருப்பதால் எதுவும் தெரியவில்லை. மீண்டும் ஒருமுறை சீழ்க்கை அடித்தான். மாணவர்கள் எல்லோரும் தேக்கனை உற்று கவனித்துக் கொண்டிருந்தனர். நேரமாகிக் கொண்டிருந்தது. தேக்கனின் முகக்குறிப்பு மாறத் தொடங்கியது. இன்னும் சற்று நேரத்தில் பொழுது மறைந்துவிடும். அதற்குள் அவன் வெளிவந்தால்தான் உண்டு. வர முடியாவிட்டால் அவன் சீழ்க்கை அடித்திருப்பானே, ஏன் அடிக்காமல் இருக்கிறான்? ஒருவேளை விலங்கால் கடுமையாக தாக்கப்பட்டிருப்பானோ? என்ன செய்வது? நாம் உடனே உள்ளே போகலாமா? உள்ளே போனால் எவ்வளவு தொலைவு போவது? இருட்டிவிட்டால் வெளியே புற்களுக்கிடையில் விழுந்து கிடப்பவனை தேடுவதே கடினம். இந்த அடர்புதருக்குள் எப்படி தேட முடியும்? தேக்கன் முடிவெடுக்க முடியாமல் திணறினான். பறவைகள் அடையும் நேரமாகிவிட்டதால் ஓசை அதிகமாகவே இருந்தது. ஆனாலும் தேக்கன் நம்பிக்கை இழந்து விடவில்லை. மாணவர்களிலேயே கீதானிதான் மூத்தவன், உடல் வலிவில் மிகச் சிறந்தவன். அவன் எளிதில் விழுந்துவிட மாட்டான் என தோன்றியது. ஆனாலும் அவன் ஓசை எழுப்பாமல் இருப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. மனம் திணறத் தொடங்கியது. எந்த முடிவு என்றாலும் விரைவில் எடுத்தாக வேண்டும். நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. முடிவெடுக்க முடியாத தேக்கனின் தயக்கம் நீண்டு கொண்டிருந்தது. மரங்களில் அடையும் பறவைகளின் ஓசை அதிகமாகிக் கொண்டே இருந்தது. சரி, இனியும் காலம் தாழ்த்த வேண்டாம் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் போது உள்ளுக்குள் ஏதோ ஓசை கேட்பது போல் இருந்தது. தேக்கன் கூர்ந்து கவனித்தான். மாணவர்களும் உற்று கவனித்தனர். உள்ளுக்குள் இருந்து செடி கொடிகளை விலக்கி நகரும் ஓசை துல்லியமாக கேட்கத் தொடங்கியது. அது ஒருவன் நடந்து வரும் ஓசையல்ல, ஓடி வருபவனின் காலடி ஓசை என்பது புரியத் தொடங்கியது. கீதானிதான் ஓடி வருகிறான். ஆனால் ஏன் ஓடி வர வேண்டும்? எதுவும் விலங்கு துரத்துகிறதா? அப்படியென்றால் சீழ்க்கை அடிக்கலாமே. நாம் உடனடியாக உள்ளே போய் உதவ முடியும். ஏன் சீழ்க்கை அடிக்காமல் வருகிறான்? பலவற்றையும் சிந்திக்கும் ஆற்றல் கொண்டவன்தானே அவன். நிதானமாக வராமல் அவசரப்பட்டு ஓடத் தொடங்கினால் செடி கொடிகளை இங்கும் அங்குமாக விலக்கி போகும்போது ஏற்படுத்திவிட்டு போன முடிச்சுகளை பார்க்காமல் விட்டுவிடுவோம். வழி தெரியாமல் உள்ளுக்குள்ளே சுற்ற வேண்டியிருக்கும் என சிந்தித்தபடி பதற்றத்தோடு தேக்கன் நின்று கொண்டிருந்தான். ஓசை நெருங்கத் தொடங்கியது. அவன் வேகம் மிகவும் கூடியது. எல்லோரும் உள்ளுக்குள் இருந்து கீதானி என்னவாக வெளிவரப் போகிறான் என்ற பதற்றத்தோடு பார்த்து கொண்டிருந்தனர்.
ஒரு கணத்தில் மர இடைவெளிகளை பீத்துக் கொண்டு வெளியே விழுந்தான் கீதானி. அவன் மேல் நூற்றுக்கணக்கான கொடிகள் சுற்றி கிடந்தன. ஓடிப்போய் சூழ்ந்தனர் மாணவர்கள். மரத்துக்குள்ளிருந்து அவன் வந்த திசை நோக்கி முழு ஆவேசத்தோடு மறித்து நின்றான் தேக்கன். உள்ளுக்குள்ளிருந்து எந்த விலங்கு வந்தாலும் ஒரே அடியில் வீழ்த்தும் வெறிகொண்டு நின்றான் தேக்கன். வெளியில் வந்து விழுந்த வேகத்தில் ஏதோ சொல்ல வந்தான் கீதானி. கசப்பு தொண்டையில் நஞ்சாய் இறங்கிக் கொண்டிருந்தது. அதையும் மீறி தேக்கனை கூப்பிடு என்று மரத்தை பார்த்து கொண்டிருந்தவனை கை காட்டிச் சொன்னான். மாணவர்கள் தேக்கனை உடனே அழைத்தனர். உள்ளுக்குள் இருந்து பார்வையை விலக்காமல் அரை மனதோடு கீதானியின் அருகில் வந்தான் தேக்கன். அவரை பார்த்து மூச்சிறைக்கச் சொன்னான். அவர்கள் வெளியேறுகிறார்கள். தேக்கனுக்கு அவன் சொல்வது புரியவில்லை. கீதானியால் தெளிவாக பேச முடியவில்லை. உள்ளுக்குள் ஏதோ பிரச்சனை, அதை பற்றி சொல்கிறான் என்பது மட்டும் புரிந்தது. அவன் வெளியேறிய பாதையிலிருந்து ஏதோ ஒன்று வரப்போகிறது என தோன்றியது. கீதானியையும் மரத்தையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தான் தேக்கன். தான் சொல்ல வருவது தேக்கனுக்கு புரியவில்லை என்பது கீதானிக்கு தெளிவாக விளங்கியது. மூச்சிறைப்பை முயற்சி கொண்டு கட்டுப்படுத்தியபடி நஞ்சு கசப்பை எவ்வளவு குடித்தாலும் பரவாயில்லை என முடிவெடுத்து கத்தினான். கிழவா, அவர்கள் எதிர் திசையில் வெளியேறி ஓடுகிறார்கள். தேக்கன் அதிர்ச்சி அடைந்தான். அளவனுக்கு புரியத் தொடங்கியது. சொல்லி முடித்த கீதானி கசப்பின் கொடுமையை தாங்க முடியாமல் சுற்றியிருந்த செடி கொடிகளை வாயில் போட்டு அமுக்கிக் கடித்தான். கண்கள் பிதுங்கி நீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. தேக்கனின் கைகள் முதன்முறையாக நடுங்கின. அவன் சொல்ல வருவதை அறிவு நம்ப மறுத்தது. ஆனால் இனியும் நம்பாமல் இருக்க முடியாது. பன்றியின் கிடைவாய் கொம்பை இரு உள்ளங்கைகளிலும் இறுக்கி பிடித்தபடி மரக்கூட்டத்தின் பின்புறம் நோக்கி ஓடத் தொடங்கினான் தேக்கன். வாய் பிளந்து அவன் கத்திய ஓசையில் மரமெங்கும் இருந்த பறவைகள் படபடத்தன. நாமும் அவரை பின்தொடரலாம் என மாணவர்கள் எழுந்தபோது அவர்களின் பார்வையிலிருந்து தேக்கன் மறைந்து நீண்ட நேரம் ஆகியிருந்தது.